திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திரு கோத்தும்பி திரு தில்லையில் அருளியது. சிவனோடு ஐக்கியம். சிவபெருமான் திருவருளில் ஈடுபடும்படி தும்பியிடம் கூறுதல். திருச்சிற்றம்பலம். வண்ணெஞ்ச கள்வன் மணவழியன் எண்ணாதே கண்ணெஞ்ச உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணி தில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. அன்னம் திளைக்கும் அணி தில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பொன்னம் கழலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்.